அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? பதினோரு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதலாவது, மூன்றாவது, நான்காவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் பொன் கிடைக்கும், தங்கம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு ஊரின் பிற்பகுதி வரும், ரங்கம். ஆறாவது எழுத்தும் ஏழாவது எழுத்தும் சேர்ந்தால் சென்னைக்கருகில் இருக்கும் ஒரு ஊர் வரும், பாடி. ஒன்பதாவது எட்டாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு குளிர்பானம் வரும், கோக். ஒன்பதாவது மற்றும் பத்தாவது எழுத்து சேர்ந்தால் சட்டைக்கு மேலே போடப்படும் மேலங்கி ஆங்கில வார்த்தையில் வரும், கோட். ஒன்பது மற்றும் கடைசி எழுத்து சேர்ந்தால் வெயில் காலம் வரும், கோடை. விடை தரங்கம்பாடி கோட்டை என்பதே சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய pazhamozhi: ஊருக்கு பொது, ஏரிக்கு மது. இங்கே மது என்பது ஏரியின் மதகு அல்லது மடை என்பதை குறிக்கும். ஏரி அல்லது கண்மாய்களில் உள்ள நீரை விளைநிலங்களின் பாசனத்திற்காக நிறுவப்பட்ட கதவாகும். இது மரம் அல்லது இரும்பினால் செய்யப்பட்டிருக்கும். ஏரியின் மதுவில்தான் அதிக பயன்பாடு இருக்கும். மீன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய இடமும் அதுதான். அது ஊருக்கு பொதுவானது என்பர். அதுபோல யாராவது மிகவும் ஏமாளியாக ஊர் மக்கள் அனைவரிடமும் ஏமாறுபவராக இருந்தால் அவரை எப்படி வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், தனக்கு ஏற்றவாறு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதால் ஊருக்கு பொது ஏரிக்கு மது என்னும் pazhamozhi வைத்து குறிப்பிடுவோம். இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக செய்தி. குடவாசலுக்கு அருகில் உள்ள திருவாஞ்சியம் திருத்தலத்தில் ஸ்ரீவாஞ்சிநாதருக்கு யமதர்மனே வாகனமாக காட்சியளிக்கிறார். இந்த திருத்தலத்தில் யமதர்மனுக்கு ஒரு கோயில் இருக்கிறது. இன்றைய விடுகதை. பத்து எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் இரண்டு எழுத்துக்கள் ஒரு வகை துணியை குறிக்கும். மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் போர் என்பது கடைசி எழுத்து இன்றி வரும். போரில் பங்கு பெறுபவர் ஆறாவது மற்றும் ஏழாவது எழுத்துக்களில் வருவர். ரஜினியின் திரைப்படம் இந்த பெயரில் உண்டு. தவறு என்பதன் ஆங்கில பதம் ஏழாவது மற்றும் எட்டாவது எழுத்துக்களில் இருக்கிறது. விலங்குகள் சத்தமிடுவதை சொல்லும் வார்த்தை கடைசி இரண்டு எழுத்துக்களில் இருக்கிறது. என்ன விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.